ஹாய் மக்களே, welcome to shamaaya vlog channel. நேற்றுக்கு குரு பகவானுக்கு குரு பயிற்சி விசேஷமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ காசி விஸ்வநாதர் காசி விசாலாட்சி ஆலயத்தில் சாமிக்கு வந்து அன்னைக்கு அகல் விளக்கு ஏற்றி நெய் தீபம் இட்டால் ரொம்ப விசேஷமானது. அதனால் நாங்களும் அகல் தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு வந்தோம். சாமிக்கு அகல் விளக்கு மட்டும் ஏற்றினது இல்லாமல் முல்லை மலரும் செலுத்தலாம், மஞ்சள் நிற வஸ்திர ஆடைகளும் நம்ம செலுத்தலாம், கொண்டக்கடலை மாலையும் செலுத்தி சாமி கும்பிடலாம். அன்றைக்கு வந்து ஸ்ரீ காசி விஸ்வநாதர் காசி விசாலாட்சி ஆலயத்தில் லட்சார்ச்சனை விழாவும் ரொம்ப மிக பிரம்மாண்டமாக நடந்துச்சு. சரியான கூட்டம் மக்களே. போய் சாமியை நல்லபடியாக க்யூவில் நின்று பார்த்து தரிசிச்சுட்டு அன்னைக்கு கால பைரவருக்கும் ரொம்ப விசேஷமான நாள். அவங்களையும் போய் சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் கொடுத்தாங்க கோயிலில். பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மக்களே. பாய்.
கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய்.